வணக்கம். இன்றைய டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட HAVELLS WATER PURIFIERS பத்தின தகவல்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம். ஆமா, சுத்தமான நல்ல ஆரோக்கியமான தண்ணிங்கிறது எல்லாருக்கும் முக்கியம். ஹேவல்ஸ் வந்து ஹோம் அப்ளையன்சஸ்ல ஒரு பெரிய பேரு.
கரெக்ட். இந்த தேவையை ஹேவல்ஸ் எப்படி பாக்குது, என்ன மாதிரி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். நீங்க கொடுத்த குறிப்புகள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, முக்கியமா ஆர்ஓ, யூவி மாதிரி பல டெக்னாலஜிஸ் பயன்படுத்துறாங்க. சோ இந்த டீப் டைவ்ல அதோட சிறப்பம்சங்கள், அது எப்படி வேலை செய்யுது, இது வந்து உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த பேசிக் ஃபில்ட்ரேஷனை பத்தி பேசுவோம். பல ஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன் சொல்றாங்க இல்லையா? அதுல முதல் ஸ்டேஜ் இந்த செடிமெண்ட் ஃபில்டர். அது என்ன பண்ணுது?
ம் செடிமெண்ட் ஃபில்டர் வந்து பேசிக்கலா கண்ணுக்கு தெரியற பெரிய தூசு, அதாவது மணல், துரு இந்த மாதிரி விஷயங்களை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடும்.
ஓகே, அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் வருது ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்டர். இது வந்து தண்ணியில இருக்கிற குளோரின், பூச்சிக்கொல்லி மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் எடுக்கும். அதோட தண்ணியோட டேஸ்ட், ஸ்மெல் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்றதுலயும் இதுக்கு ஒரு பங்கு இருக்கு. இது ஒரு முக்கியமான ஸ்டெப்.
ம் சரி, இந்த பேசிக் ஃபில்ட்ரேஷனுக்கு அப்புறம் தான் மெயின் டெக்னாலஜிஸ் வருதா? உங்க குறிப்புல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்ஓ அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன?
ஆமா, இங்கதான் விஷயம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது ஹேவல்ஸ் மாடல்கள்ல பியூரிஃபையருக்கு வர்ற முழு தண்ணியுமே, ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணியும் ஆர்ஓ மெம்பரேன் வழியா தான் போகுது.
ஓ, அப்போ பைபாஸ் பண்றது இல்லையா?
இல்ல. இதனால என்னன்னா தண்ணியில கரைஞ்சிருக்கிற உப்புக்கள், ஹெவி மெட்டல்ஸ், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பாக்டீரியா, வைரஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப எஃபெக்டிவா நீக்கப்படுது.
இது தண்ணியோட கடினத்தன்மையும் குறைக்குமா?
நிச்சயமா. டிடிஎஸ் லெவலை இது நல்லா குறைக்கும். தண்ணிய குடிக்கிறதுக்கு ரொம்ப சேஃபா மாத்தும்.
சரி, ஆர்ஓ இவ்ளோ பண்ணும்போது அப்புறம் எதுக்கு யூவி பியூரிஃபிகேஷன்? அதுவும் உங்க லிஸ்ட்ல இருக்கு.
நல்ல கேள்வி. இப்போ ஆர்ஓ ப்ராசஸ்க்கு அப்புறமும் ரொம்ப ரொம்ப சின்ன மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ஏதாவது தப்பிச்சிருந்தாலோ, இல்ல ஸ்டோரேஜ் டேங்க்ல மறுபடியும் உருவாக வாய்ப்பு இருந்தாலும் அதை டீல் பண்றது தான் யூவி, அதாவது அல்ட்ரா வயலட்.
ம் ம்
புற ஊதா கதிர்களை பயன்படுத்தி இந்த மிச்ச மீதி இருக்கிற பாக்டீரியா, வைரஸை செயலிழக்க செஞ்சிடும்.
ம்
இது வந்து ஒரு டபுள் ப்ரொடெக்ஷன் மாதிரி.
ஓ, ஓகே ஓகே. சில மாடல்ல யூஎஃப்ஓ இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, சில ஹையர் எண்ட் மாடல்கள்ல யூஎஃப், அதாவது அல்ட்ரா ஃபில்ட்ரேஷனும் இருக்கு. இது தண்ணிய இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆக்கும். ஆர்ஓ அளவுக்கு சின்ன துளைகள் இல்லாட்டாலும் இதுவும் ஒரு ஃபைன் ஃபில்ட்ரேஷன் ஸ்டேஜ் தான்.
ரைட், பியூரிஃபிகேஷன் டெக்னாலஜிஸ் புரிஞ்சுது. உங்க குறிப்புகள்ல சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தியும் இருக்கு. ஆல்கலைன் டெக்னாலஜிஸ், அதென்ன?
ஆம், இது வந்து க- வெறும் சுத்திகரிப்பு மட்டும் இல்லாம தண்ணியோட தன்மையே மாத்துற ஒரு விஷயம். ஆல்கலைன் டெக்னாலஜி தண்ணியோட பிஹெச் லெவலை ஏழுக்கு மேல, அதாவது கொஞ்சம் காரத்தன்மையோட மாத்துது.
அதனால என்ன நன்மை?
சில ரிசர்ச் படி இது உடம்புல இருக்கிற அசிடிட்டியை குறைக்க ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாங்க. அதே சமயம் இந்த ப்ராசஸ்ல கால்சியம், மெக்னீசியம் மாதிரி நல்ல மினரல்ஸையும் தண்ணியில ஆட் பண்ணுது.
ஓ, அப்போ ஆர்ஓல போற மினரல்ஸ் இதுல திரும்ப வருதா? ஏன்னா ஆர்ஓ மினரல்ஸையும் நீக்கிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கரெக்ட், நீங்க கரெக்டா கேட்டீங்க. ஆர்ஓ வந்து எல்லாத்தையும் நீக்கும் போது நல்ல மினரல்ஸும் போக சான்ஸ் இருக்கு. அதை ஈடுகட்டத்தான் மினரல்ஸ் கார்ட்ரிட்ஜ் யூஸ் பண்றாங்க.
சரி சரி.
இது வந்து ஆர்ஓல போன அந்த எசென்ஷியல் மினரல்ஸை திரும்ப தண்ணியில சேர்க்கும். இதனால தண்ணி டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கும்.
இது இல்லாம ரிவைட்டலைசர்னு ஒன்னு இருக்கே, அது என்ன பண்ணும்?
ரிவைட்டலைசர் வந்து இன்னொரு படி மேல. அது வந்து தண்ணி மூலக்கூறுகளை, அதாவது வாட்டர் மாலிக்யூல்ஸை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி நம்ம உடம்பு அதை ஈஸியா அப்சார்ப் பண்ண ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாங்க. இதனால ஹைட்ரேஷன் பெட்டரா இருக்கும்னு ஒரு கருத்து.
இன்ட்ரெஸ்டிங். சரி, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பக்கம் வருவோம். இதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ஈஸியா, சேஃபா இருக்கா? ஐ ப்ராடக்ட்ட பத்தி சொல்லுங்க.
ஐ ப்ரோடெக்ட் வந்து ஒரு முக்கியமான சேஃப்டி ஃபீச்சர். ஏதாவது காரணத்தினால பியூரிஃபிகேஷன் சரியா நடக்கல, தண்ணி குடிக்கிறதுக்கு பாதுகாப்பா இல்லைன்னு சிஸ்டம் டிடெக்ட் பண்ணுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வரதை நிறுத்திடும்.
ஓ, அப்படியா? இது நல்ல விஷயமாச்சே.
ஆமா, அதே மாதிரி ஃபில்டர் எப்போ மாத்தணும், சர்வீஸ் எப்போ தேவைன்னு சொல்றதுக்கு ஸ்மார்ட் அலர்ட்ஸும் இருக்கு. இதனால நாம மறந்தாலும் மிஷின் ஞாபகப்படுத்தும்.
ஹம் அப்புறம் நம்ம ஊர்ல இந்த வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன்ஸ் ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? அதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா?
கண்டிப்பா. அதுக்கு தான் எலக்ட்ரிக்கல் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. இது வந்து நூத்தி எழுபது வோல்ட்ல இருந்து முன்னூத்தி முப்பது வோல்ட் வரைக்கும் வர்ற வோல்டேஜ் மாற்றங்களை தாங்கும். இதனால பியூரிஃபையரோட லைஃப் நல்லா இருக்கும்.
ஓகே, வேற ஏதாவது யூசர் ஃப்ரெண்ட்லி ஃபீச்சர்ஸ் இருக்கா?
சில மாடல்கள்ல டேங்க் வந்து ரிமூவபிளா இருக்கு. அதாவது ஈஸியா கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜீரோ ஸ்பிளாஷ் டிஸ்பென்சிங்னு ஒன்னு. பாத்திரத்துல தண்ணி பிடிக்கும்போது வெளியே சிந்தாம இருக்கிற மாதிரி டிசைன். இதெல்லாம் சின்ன விஷயமா இருந்தாலும் டெய்லி யூசேஜ்ல வசதியா இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் முக்கியம்தான். சரி, கடைசியா சர்வீஸ். ஒரு பொருள் வாங்குனதுக்கு அப்புறம் சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஹேவல் சர்வீஸ் பத்தி என்ன தகவல் இருக்கு?
அவங்க கேர் த்ரீ சிக்ஸ்டி சர்வீஸ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இது வந்து நல்ல சேல்ஸுக்கு அப்புறமான சர்வீஸை உறுதி பண்றதா சொல்றாங்க. ஃப்ரீ இன்ஸ்டலேஷன், ஏஎம்சி, அதாவது வருடாந்திர பராமரிப்பு திட்டங்கள்லாம் இருக்கு.
ம் ம். அதுவும் இல்லாம சில models product of the year அவார்ட்ல வாங்கியிருக்குன்னு உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா, அல்ஃபஸ், கிரேஷியா அல்கலைன் மாதிரி மாடல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. இது வந்து கஸ்டமர்ஸ் மத்தியில அவங்க ப்ராடக்ட் மேல இருக்கிற நம்பிக்கையையும் குவாலிட்டியும் காட்டுறதா எடுத்துக்கலாம்.
அப்போ இந்த டீப் டைவ்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்? So what does this all mean? நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது ஹேவல்ஸ் வந்து வெறும் தண்ணியை ஃபில்டர் பண்றதோட நிறுத்தாம அதுல வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஆட் பண்றது, யூசர் சேஃப்டி, கன்வீனியன்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா கொடுக்க முயற்சி பண்றாங்கன்னு தெரியுது.
ஆமா.
கரெக்ட். இது ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் மாதிரி தெரியுது. அதாவது பேசிக் அழுக்கு எடுக்கிறதுல ஆரம்பிச்சு மினரல்ஸ் ஆட் பண்றது, கிருமிகளை அழிக்கிறது, வோல்டேஜ் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறது, நல்ல சர்வீஸ் கொடுக்கறதுன்னு எல்லா ஏரியாவையும் கவர் பண்ண பாக்குறாங்க. நல்லா தொகுத்து சொன்னீங்க. சரி.